லைக்னு சொல்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. செல்லப்பிள்ள நான் நாளைக்கு வந்து சொ சொல்லுறேன். மன்னிச்சு மன்னிச்சுன்னு ஓடிட்டாரு. சாப்பிட்டே முத்து ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம தீபுமா. பாத்திமா மியா மீ மியா மீ அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. இந்த வந்து ஓ இங்கே தான் இருக்கீங்களா பத்தி? ராக்கெட் ப்ரோ அவர் இங்கே தான் இருக்காரு. எங்கே போறீங்க? இங்கே வாங்க ராக்கெட் ப்ரோ, இங்கே பாருங்க தம்பி இங்கே தான் இருக்காரு, வாங்க. ஹாய் பாய் ஆளுங்கிறாங்க. Thank you thank you thank you தம்பி, ரொம்ப நன்றி. சூப்பர் இது கிஃப்ட் பண்ணதுக்கு thank you so much. தேங்க்யூமா, thank you. Comedy மட்டும் ஃப்ரிட்ஜ் இல்லை, காமெடி மட்டும். அண்ணா என்ன எங்கே போயிட்டீங்க ரவி அண்ணா அப்படிங்கிறாங்க செல்லப்பிள்ள. யாஸ்மின் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. சாப்பிட்டீங்களா மியா அப்படிங்கிறாங்க செல்லப்பிள்ள. தீபு பாட்டிமா அப்படின்னு காட்டி கொடுக்குறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. மியா நான் சாப்பிட்டேன் யூ அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ராக்கெட் ப்ரோ உங்களை தேடிட்டு போயிட்டாரு அருவி ப்ரோ. போச்சு போச்சு, விடாதீங்க விடாதீங்க, பிடிங்க பிடிங்க பிடிங்க. ரோலக்ஸ் திவி லைவ்ல டூகத்து லைவ்ல இருந்தியா? நான் பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் சின்ன ஒரு ஒர்க்கு சைலண்ட் லைவ்ல இருந்தேன். அவர் ஹெட்போன் இது பண்றா பாருங்க.
ஹெட்ஃபோன் அல்ல.
டேய் என்னன்னு எனக்கு முடிக்கலடா அதை ஃபினிஷிங் ஒர்க்கு.
இன்னும் ஒரு ரெண்டு இருக்கு.
என்னடா இந்த இவ்வளோ போயிட்டு இருக்கடா,
அது முப்பது ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்களா வந்து பாரு வேணா.
சீக்கிரம் முடிச்சு சாப்பிடுவா. கிருஷ்ணா அக்கா நீங்க சாப்பிட இல்லாம நான் சாப்பிடணும். இந்த பாருங்க இன்னொரு ஒரு கால் மணி நேரம் லைவ் அவ்வளோதான் முடிக்க போறேன். சின்ன உட்காரவே மாட்டேன் நீ வரையிறே. பாயா சொல்றாங்க. பாய்ண்ணா பாய்ண்ணா, தேங்க்யூண்ணா, thank you so much. நான் யாஸ்மின் பார்த்து பத்திரமா இருங்க. மியாம் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ராக்கெட்டு சின்ன ராக்கெட்டு சின்னவரா போயிட்டாரு, வரேன். அவரு கிளம்பிட்டாரு சீனா வரையும் போயிட்டாரு. ராக்கெட்டு சீனா வரையும் போயிட்டாரா? ராக்கெட்ல ராக்கெட் ப்ரோ சீனா வரையும் போயிட்டீங்களா? ஓ ஸ்வை சீனா வரையும் போயிட்டு வரேன். சீனாக்கு போறாராம், சீனாக்கு ஸ்னேக்ஸ் பிடிக்க. லைவ் டூகெதர்ல யாரு வராங்க? இல்ல இல்ல நம்ம ரோலக்ஸ் தம்பி இன்னொரு பொண்ணு பாப்பா லைவ்ல பேசிட்டு இருந்தாரு. திவ்யான்னு ஒரு பாப்பா வருவாங்களே, அவங்க லைவ்ல பேசிட்டு இருந்தாங்க. நீங்களும் சாப்பிடுட்டீங்களா மியா அப்படிங்கிறாங்க செல்லப்பிள்ள. ஆமா எப்போ பாட்டிமா பாட்டிமா லைவ்ல பேசணும் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. அப்போ குட்டி லைவா அக்கா? ஆமா குட்டி லைவ். ஆமா ஆமா குட்டி லைவுமா.
மியாம் நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க ரோலஸ் தம்பி. மியாம் எப்போ லைவ் அப்படிங்கிறாங்க ரோலஸ் தம்பி. என்ன பேசுறது மியாம் அப்படிங்கிறாங்க செல்லப்பிள்ள. மியாம் டென் ஓ கிளாக் மேலே அப்படிங்கிறாங்க. அருவி தம்பி சீனாவுக்கு போயிட்டாரே, சீனாவுக்கு எப்படி அவரை பிடிக்கிறதுன்னு தெரியலையே. ராக்கெட் ப்ரோ இது தெரியாமல் நீங்கள் கிளம்பிட்டீங்களே ராக்கெட் ப்ரோ. அவர் எங்கே போகிறான்னு கண்டுபிடிக்காம போகலாமா என்ன ராக்கெட் ப்ரோ? டூ வரும். மியாம் இங்கே தோசை அப்படிங்கிறாங்க நம்ம ரோலஸ் தம்பி. ஏய் மியாம் எவ்வளோ லேட்டாக போடுறீங்க மெசேஜ் அப்படிங்கிறாங்க. வண்டலூரில் இருக்கிறவரே அவர் நம்பர் இருக்கா? வண்ட வடலூரில் இருக்கிறவர் இருக்கிறாரே அவர். ஆ இல்லைண்ணா, என்கிட்ட நம்பர் இல்லைண்ணா, என்கிட்ட நம்பர் இல்லைண்ணா. அவர் சேனலு அவர் வரும்போது கேட்கலண்ணா, என்கிட்ட நம்பர்ல இல்லைண்ணா. அவர் லைவ் வரும்போது கேளுங்கண்ணா. ரமேஷ் அண்ணா கேட்குறாங்க. மியா எங்க மம்மி தூங்க போய் போறதுக்கு பிறகுதான் லைவ். ரமேஷ் தானே அது வடலூர்? ஆமா ரமேஷ் அண்ணா, ரமேஷ் அண்ணா அவரு தான் வடலூர். நான் பேசுனது லைவ்ல பேசியிருக்கேன் அவ்வளோதான். நான் ஃபோன்ல யார்கிட்ட பேசுனதே இல்லைண்ணா. ஹாய்மா எப்படி இருக்கீங்க?